நான் உங்கள் நெல்லை பா. சுரேஷ் மகன் பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து நம்ம பிக்சல் டேப் அப்படிங்கக்கூடிய மைனிங் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதுலேயும் வந்து டெய்லி காம்போ கார்டு வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அந்த கார்டு வந்து எப்படி கிளைம் பண்ணி நம்ம வந்து டெய்லி இன்கம் வந்து அதிகப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக அந்த வீடியோவில் பாருங்கள். என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபஸ்ட்டு இந்த மைனிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இல்லையா, இது ஜஸ்ட்டு டேப் பண்ணிவிட்டு மைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் கீழே கிளைம் ஆப்ஷன் கொடுத்து கிளைம் கூட கிளைம் கொடுத்துக்கலாம். இதில் வந்து கீழே அடுத்து இன்வைட் இருக்குது. இதில் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து நீங்கள் இன்வைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், ரிவார்ட்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த ரிவார்ட்ஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து பாட்டமில் டெய்லி ரிவார்ட் இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லி லாகின் பண்ணுறது மூலமாக வந்து அன்னன்னைக்கு வந்து நம்ம அந்த இதை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் டே வந்து 10,000, ரெண்டாவது நாள் 20,000, அந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பிளேன் இருக்குது பாருங்கள். அந்த ப்ளே கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளே கிளிக் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி காம்போ என்ன அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து கீழே வந்து சில பொம்மை படங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதில் 4 பொம்மை படங்களை எடுத்து மேலே கட்ட கட்டமாக இருக்கு இல்லையா, அந்த 4 கட்டத்தில் வந்து ட்ராக் பண்ணி அங்கேருந்து மேலே எடுத்து கொண்டு போய் நம்ம அதை சேர்க்கணும். சரிங்களா? ஸோ இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே இழுத்து விட்டிங்க அப்படின்னா மேலே போயிடும். இப்போ அந்த பொம்மை படத்தை ஒரு டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு ட்ராப் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இழுத்து கொண்டு போய் மேலே விடணும். மேலே விட்டிங்க அப்படின்னா எல்லாமே விடணும் ஃபஸ்ட்டு. ஸோ 3 கார்டு விட்டாச்சு. ஸோ 4 கார்டு. சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் ரிவார்டு வந்து 6,96,000 கார்டு கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஒருத்தரோட வேறுபடும் இது, நீங்கள் மைன் பண்ணக்கூடிய வேகத்தை பொறுத்தது. ஸோ இதை எடுத்து செக் கொடுக்க போகிறோம். ஸோ செக் கொடுத்தா ரிவார்டு கிளைம் ஆயிரும். சரிங்களா? ஸோ இதை வந்து டெய்லி பண்ணிக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இதோட டெய்லி காம்போ பேர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயில் வந்து நம்ம குரூப்பில் போடுவோம். புதுசாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து இதில் ஜாயின் பண்ணலாம். இது வந்து பிகினிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஒரு 10 டேஸ் தான் ஆச்சு ஆரம்பிச்சு. சரிங்களா? ஸோ நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி இதெல்லாம் மணி ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா. சுரேஷ் முருகன்.